அனைவருக்கும் வணக்கம். திருமதி சி. ஹேமலதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். வீட்டின் மூலையில் சமையலறை. ஆசிரியர் அம்பை. ஆசிரியர் அறிமுகம். அம்பை என்கிற CS Lakshmi அவர்கள் தமிழின் சிறந்த பெண் படைப்பாளிகளுள் ஒருவர். பெண்ணிய கதை செயல்பாட்டாளர். நமக்கு பாடப்பகுதியாக வந்துள்ள இவரது சிறுகதை வீட்டின் மூலையில் சமையலறை ஆகும். இதில் இடம்பெறும் கதாபாத்திரங்கள் ஜிஜி, படி ஜிஜி, பப்பாஜி, மீனாட்சி, ராதா, பாபிஜி. ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீரில் மலைப்பகுதியாக உள்ள நிலப்பரப்பில் குறைந்த அளவிலான சதுர அடி நிலத்தில் வீடும் அவ்வீட்டின் மூலையில் ஓர் சிறிய சமையலறையும் அமைக்கப்பட்டு ஒரு பெரிய குடும்பமே வாழ்கிறது. அந்த குடும்பத்தில் உணவு சமைத்து சாப்பிடுவது, பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவதும் உலகியல் சிந்தனை என்று இல்லாது உணவு பற்றிய சிந்தனையே மேலோங்கி இருப்பதையும் அம்பை அவர்கள் இக்கதையில் அழகுற விளக்கியுள்ளார். சமையலறையும் சாரைக்கம்பியும். சமையலறையில் அருகிலேயே துணிகளை துவைத்து காயப்போட கம்பி கட்டப்பட்டுள்ளது. அங்கிருந்து மலைகளை காணும் வசதியுண்டு. அடுப்பில் எப்போதும் ஏதேனும் வெந்து கொண்டும் டீக்கான கொதிநீர் கும்மட்டி அடுப்பில் கொதித்து கொண்டே இருக்கிறது. உணவு தயாரிப்பும் உணவு தயாரிப்புக்கான ஏலம், பட்டை, குங்குமப்பூ, திராட்சை, இஞ்சி, பூண்டு இவற்றையெல்லாம் பக்குவமாக பீரோவில் வைத்துள்ளனர். சமையலறையில் பாத்திரம் கழுவும் இடம் சரியில்லாத காரணத்தால் எங்கும் நீர். ஆகவே அடுப்படி முழுவதும் தண்ணீரில் மிதப்பதால் காலில் பித்த வெடிப்பு வரும். அதற்கு மெழுகு களிம்பு போடுவது வழக்கமாக உள்ளது. எல்லோருக்கும் பல சங்கடங்கள் இருந்தாலும் உணவு தயாரிப்பில் மட்டும் சலிக்காதவர்களாய் இருக்கிறார்கள் இவர்கள். சாகர் ஏரி காட்சி. ஏரிக்கு அனைவரும் பொழுதுபோக்கச் சென்றனர். அங்கு செல்வதற்கு வேண்டிய விரிப்புகள். தங்கள் மகிழ்வுடன் இருப்பதற்கு ஏரி பயணத்தை மேற்கொண்ட குடும்பம். அங்கு ரஷ்ய பறவைகள் வந்து விருந்தினராக தங்கி ராஜஸ்தானில் அழகான சாகர் ஏரிக்கு வரும். ஏரியின் மூலையில் வெள்ளை இறக்கைகள் கொண்ட நளினமாய் பறவை தாழ்ந்தும் உயர்ந்தும் சாய்ந்தும் நகர ஆரம்பித்தன. நீர்நிலையில் ஏரியின் முழு வீச்சிலும் சுழன்று நீரில் மிதக்கும் போது அந்த சிவப்பு அலகுகள் தூரத்தில் ஒளிர்ந்தன. பின்னர் மீண்டும் எழும்பி வெள்ளை இறக்கைகளை சரீரென பிரித்து இடமும் வலமும் சாய்ந்தும் எழுந்தும் பறப்பது அழகு காட்சியாக உள்ளது. இறக்கை வீச்சு பவள அழகு தட்டைக்காய் நீண்டு ரஷ்ய பறவைகள் அந்த ஏரியை அழகு செய்தன. ஏரி பயணத்திற்கு தயாராகுதல். ஜிஜி குடும்பம் எடுத்துச் செல்லும் பொருட்கள். ஏரிக்கு செல்வதற்கு முந்தைய நாள் இரவு தீர்மானிக்கப்பட்டது. ஏரி பயணத்திற்கு அனைவரும் செல்கிறோம் என்று உறவினர்களுடனும் ஏரியை பார்க்க திட்டம். 20 பேர் கொண்ட அந்த பெரிய குடும்பத்திற்கு 100 பூரி, உருளைக்கிழங்கு மசால், சப்ஜி, தக்காளி சட்னி, சாண்ட்விச், 100 பேருக்கு தீனியும், குழந்தைகளுக்கு நிரப்பப்பட்ட பால் பாட்டில்கள், பிளாஸ்கில் வெந்நீர், மாலையில் சூடாக பக்கோடா போட்டு சாப்பிட ஒரு ஸ்டவ், ஒரு பாட்டிலில் எண்ணெய், கடலை மாவு, வெங்காயம், மிளகாய் பொடி, உப்பு, பெரிய மிளகாய், பஜ்ஜி போட இன்னும் என்னவெல்லாம் தேவையோ எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு ஏரி பயணத்திற்கு தயார் ஆனார்கள் ஒட்டுமொத்த குடும்பமும்.
ஏரிக்குச் செல்ல உணவு கொண்டு செல்லுதல். விடியற்காலை 4 மணிக்கு எல்லாம் சமையலறை விளக்கு எரிகிறது. ஒரு பெரிய தாம்பாளத்தில் கோதுமை மாவை போட்டு படி ஜிஜி பிசைகிறாள். பூரிக்கு வேண்டிய வகையில் உருட்டி திரட்டி பரத்தி கொடுக்கிறாள். குளிமா வாணலியில் எண்ணெய் விட்டு பிசைந்த மாவை பொரித்து எடுக்கத் துவங்கினாள். ராதா பாபிஜி ரொட்டியில் வெண்ணெயும் சட்னியும் தடவ ஆரம்பித்தாள். ரொட்டி பொட்டலங்கள் கட்டப்பட்டது. அது மட்டுமல்லாது படி ஜிஜி குழந்தைகளுக்கு வேண்டுமே என்று பிளாஸ்டிக் பொட்டலங்களில் போட்டு ரப்பர் வளையத்தால் இறுக்கி வைக்கிறாள். குழந்தைகளுக்கு எடுத்துச் செல்லும் பொருட்கள். குழந்தைகளை குளிப்பாட்ட வேண்டும் என்று ராதா பாபிஜி கூறுகின்றாள். ஆதலால் குழந்தைகளுக்கு இன்னும் 2-3 ஜட்டி கூடுதலாக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் என்றாள். புல்தரையில் விரிக்க 5-6 கம்பளங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். 4 பால் டப்பா கிளாக்கியோ மீனாவுக்கு, அர்ச்சனா குழந்தைக்கு லாக்டோஜன், மறக்காமல் பிஸ்கட் பொட்டலம், உப்பு, சர்க்கரை, கரண்டி, தட்டுகள், சோப் பாட்டில் இப்படியாக ஒரு பட்டியலே நீள்கிறது. ஒரு நாள் பொழுதிற்கு இத்தனையும் எடுத்துச் செல்லும் குடும்பம் எதற்கும் தவித்து விடக்கூடாது என்ற முன்னறிக்கை ஜிஜி குடும்பத்திற்கு. மேற்படிப்பு எல்லாம் பெண்களுக்கு இல்லை. ராதா பாபிஜி மேற்படிப்புக்கு அனுமதிக்க முடியாததால் கிடைத்த வேலையான வங்கியில் வேலையை பார்த்தாள். இருந்தும் அந்த வேலையை விட்டுவிட்டு அடுக்களையில் சமையல் செய்கின்றாள். கிஷன் சொல்கின்றான் ராதா பாபிஜியை பற்றி. பாங்கில் பெரிய வேலை பார்க்கும் நீங்கள் இப்போது சமையலறையில் தானே சமைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆமாம், அதற்கென்ன, பெண்களுக்கு அதெல்லாம் சகஜம்தானே என்கிறது அக்குடும்பம். பெண்களும் கல்வி நிலையம். குழந்தைகளுக்கிடையே உரையாடல் நடைபெறுகிறது. அதில் ஆண் குழந்தையிடம் நீ வளர்ந்து என்ன செய்வாய் ராஜு என்றதும் பைலட் சியங் என்று கூறுகிறது. மழலை மொழியில் பைலட் ஆவேன் என்கிறது அந்த ஆண் குழந்தை. நீ பிரியா என்ன வேலைக்கு போவாய் என்றதும் நானு வந்து சப்பாத்தி செய்வேன் எங்க வீட்ல என்கிறது. என்ன சமத்தாய் பேசுகிறது என்று ஜிஜி சிரித்தாள். வீட்டில் பெண்கள் நடந்து கொள்ளும் முறைகள், சமையலில் கவனம், குழந்தை வளர்ப்பில் கவனம், தெய்வத்தை வணங்குதல், முதியவள் குடும்ப பொறுப்பில் இருத்தல், என்னதான் படித்து இருந்தாலும் அடுக்களையில் ஆக்கி பொங்கி போட பெண்கள் அவசியம். நகைகளை அணிவதும் ஏரிகளுக்கு சென்று பொழுது போக்குவதும் இதுவே வாடிக்கையான குடும்பத்தை பற்றிய சிறுகதையே அம்பியின் வீட்டில் மூலையில் சமையலறை என்ற கதையாகும். கதை உணர்த்தும் செய்தி. அவ்வூரில் வாழும் ஒரு குடும்பத்தை இந்த கதையில் சித்தரிக்கப்படுகிறது. அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் சமையல் செய்வதை ஒரு கலையாகவும் அனைவரும் ஒன்று சேர்ந்து சாப்பிடுவதும் ஏரியை கண்டு களிப்பதும் திருமணத்தில் கூட மதுவை பிரதானமாக அனைவரும் குடிப்பதும் குழந்தைகளுக்கு விரலில் மதுவை தொட்டு வாயில் வைப்பதும் வழக்கமாக கொண்டவர்களாக உள்ளார்கள். நன்றி.